ஆசியாவின் மிக நீளமான சரக்கு ரயிலான ருத்ராஸ்திரா வின் சோதனை ஓட்டத்தை இந்திய ரயில்வே நடத்துகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் சந்தௌலியில் நாட்டின் மிகப்பெரிய சரக்கு ரயில் உருவாக்கப்பட்டது. ஏழு என்ஜின்களுடன் முன்னூற்று ஐம்பத்து நான்கு பெட்டிகளை ஒன்றாக இணைத்து சுமார் நான்கரை கிலோமீட்டர் தூரத்திற்கு வடிவமைக்கப்பட்ட சரக்கு ரயிலுக்கு ருத்ராஸ்திரா என பெயரிடப்பட்டுள்ளது. ஒரு மணிநேரத்திற்கு சராசரியாக நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் திறன் கொண்டுள்ளது. இந்த சரக்கு ரயில் உத்தரப்பிரதேச மாநிலம் கஞ்கவாஜா ரயில் நிலையத்திலிருந்து கர்வா சாலை ரயில் நிலையம் இருநூறு கிலோமீட்டர் தொலைவை ஐந்து மணிநேரத்தில் சென்றடைந்தது. ஆசியாவின் மிகப்பெரிய நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள சரக்கு ரயிலான ருத்ராஸ்திரா வின் சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி இந்திய ரயில்வே புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. உத்தரபிரதேசத்தின் சந்தௌலியில் உள்ள கஞ்ச்வாஜா ரயில் நிலையத்திலிருந்து ஜார்க்கண்டில் உள்ள கர்வா வரை இருநூற்று ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தை மணிக்கு சராசரியாக நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஐந்து மணி நேரம் பத்து நிமிடங்களில் கடந்து சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது. கிழக்கு மத்திய ரயில்வேயின் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா பிரிவில் டிடியு இருந்து தன்பாத் பிரிவுக்கு சரக்கு ரயில்கள் விரைவாக ஏற்றுவதற்கும் போக்குவரத்துக்கும் அனுப்பப்படும் என்று பிரதேச ரயில்வே மேலாளர் டிஆர்எம் உதய் சிங் மீனா தெரிவித்தார். ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சோதனை ஓட்டத்தின் வீடியோவை பகிர்ந்து கொண்டு, ருத்ராஸ்திரம் இந்தியாவின் மிக நீளமான சரக்கு ரயில் என்றும் நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது என்றும் கூறினார். ருத்ராஸ்திரம் ஆசியாவின் மிக நீளமான சரக்கு ரயில் ஆகும். இது சரக்கு போக்குவரத்து மற்றும் ஏற்றுதலை விரைவாகச் செய்யும். இது வளங்களை மட்டுமல்ல, நேரத்தையும் மிச்சப்படுத்தும். மூன்று நீண்ட தூர தலா இரண்டு சரக்கு ரயில் ரேக்குகளைச் சேர்ப்பதன் மூலம் ருத்ராஸ்திரம் தயாரிக்கப்பட்டது என்று திரு. மீனா கூறினார். இதில் மொத்தம் முன்னூற்று நாற்பத்தைந்து வேகன்கள் சேர்க்கப்பட்டன. ஒரு காலியான வேகனில் எழுபத்திரண்டு டன் பொருட்கள் ஏற்றப்பட்டன. முன்னால் இரண்டு என்ஜின்களும் ஒவ்வொரு ஐம்பத்தொன்பது போகிகளுக்கும் பிறகு ஒவ்வொரு ரேக்கிலும் ஒரு என்ஜின் இணைக்கப்பட்டிருந்ததாக அவர் தெரிவித்தார். மொத்தத்தில் ஏழு என்ஜின்கள் பயன்படுத்தப்பட்டன. ஒரு ரேக்கில் ஐம்பத்தொன்பது போகிகள் இருந்தன. ஒரு வழியில் ஐந்து சரக்கு ரயில்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக நிறுத்தப்பட்டதாகவும், முதல் சரக்கு ரயிலில் இரண்டு என்ஜின்கள் இருந்ததாகவும் அவர் கூறினார்.